ஃப்ரெண்ட்ஸ், இந்த Mathi Meen Kulambu பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்க, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி Mathi Meen Kulambu தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்னைக்கு கேரளா சமையலில் Mathi Meen Kulambu தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Mathi Meen Kulambu பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மீனை மாற்றி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே பழுத்த 2 தக்காளியை நல்லா பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 2 எடுத்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு 3 சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நான் பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி தண்ணி எதுவும் சேர்க்காம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, பேஸ்ட் போல் இல்லாமல் ஒன்றும் பாதியமாக இருக்குது பாருங்க. இந்த அளவு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு படுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கத்து கருவேப்பிலை உருவிட்டு எடுத்து வச்சிருக்கா, இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கொடுத்துட்டு இஞ்சியும் பூண்டையும் அம்மியில ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கா, இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் மட்டும் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டு இஞ்சியும் சேர்த்து வெங்காயம் சின்ன வெங்காயமும் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாத்தீங்களா. ஸ்டேஜ்ல நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் தக்காளி வெங்காயம் பேஸ்ட் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு அனுசரிச்சு மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்க இதுக்கு பதிலாக நீங்க குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்து கொடுத்துக்கலாம். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் சேர்த்துட்டு நீங்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோ பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு மசாலாவோட நல்லா பச்சை வடை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முழு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில சேர்த்து ஊற வச்சிருந்தேன். இப்போ நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் புளி கரைச்சிருந்தேன், திரும்பவும் கரைச்சிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்த்துக்கவே இல்லை. இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே கழுகி எடுத்து வச்சிருக்கோம்ல மீனை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் மறுநாள் கஞ்சியில் சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மீனை சேர்த்து கொடுத்துட்டு மீன் வெளில இல்லாமல் இந்த மாதிரி குழம்போட சேர்த்து கொடுத்துக்கோங்க. குழம்போட சேர்த்து கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீனை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீன் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு நல்ல குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ கம கமனு வாசனையோட நம்மளோட Mathi Meen Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மத்தி மீன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். 2 நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.